ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீ கானனோத்பவாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயக்கீம் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். ஆண்டாளருடைய திருப்பாவையின் மேன்மையை அனைவரும் அறிவோம். வேதமனைத்துக்கும் வித்து என்று போற்றப்படுகின்ற திவ்ய பிரபந்தமாக இருக்கின்ற திருப்பாவை. திருப்பாவைக்கென பல பல வியாக்கியான உரைகள் பல ஆச்சாரியர்களாலே அருளி செய்யப்பட்டுள்ளன என்ற வைலட்சண்யத்தை உடைய பிரபந்தமாக இருக்கின்ற திருப்பாவை. அவற்றை, அதாவது திருப்பாவையின் அர்த்த விசேஷங்களை பல பெரியோர்கள் பல குழுமங்களிலே நன்கு விண்ணப்பித்து வருகின்றார்கள். செவிக்கினிய செஞ்சொற்களாக அருளி செய்யப்பட்டுள்ள வியாக்கியான ஸ்ரீ சுக்திகள். திருப்பாவை வியாக்கியானங்களோடு சேர்த்து பல பல கிரந்தங்கள் என்ன, பல பல ஆச்சாரிய புருஷர்கள் என்ன, இவர்களையும் சேர்த்து இந்த திருப்பாவையானது அனுபவிக்கப்படுகின்றது என்னால் இப்படிப்பட்ட வைபவத்தை உடையடாக இருக்கின்ற திருப்பாவை திவ்ய பிரபந்தம். இதில் அடியேனுடைய சிறு முயற்சியாக திருப்பாவையிலே மாமுனிகள் என்ற தலைப்பிலே திருப்பாவை 30 பாசுரங்களையும் விண்ணப்பிக்க ஓர் அவா. அதில் இன்றைய நாள் திருப்பாவையின் முதல் 5 பாசுரங்களிலே மாமுனிகள். பாசுரம் 1 மார்கழித்திங்கள். மார்கழித்திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று அருளிச் செய்கின்றாள் ஆண்டாள். இந்த சந்திரனானது நிறைந்த இந்த பட்சத்திலே நமது மதியாகிற ஞானமும் நிறைவு பெற வேண்டாமோ? இந்த நாளும் எத்தகைய நாளாக இருக்கின்றது என்னால் கண்ணனோடு நம்மை சேர்த்து வைக்கின்ற நாளாக இருக்கின்றது. ஆகையால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நமக்கு நல்ல ஞானத்தையும் பக்தியையும் விளைவிக்கின்ற நாளாக இருக்கின்றது. அந்த பக்தியாலே கண்ணனை அடைய வைக்கும் நாளாக இருக்கின்றது என்ன மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்ன கொண்டாடினாள் நாளின் விஷயத்தை ஆண்டாள் தான். மந்தமதிப்புவி மானிடர் தங்களை வானில் உயர்த்திடும் நாள் என்று manavala Maamunigal திருவதரித்த நாளானது ஐப்பசி மூலம் ஆகும். ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரமாகும். ஆக மந்த மதிப்புவி மானிடர் தங்கள்னு இந்த மந்தமதி அப்படின்னா அஜ்ஞானம், ஞானமே ஏற்படாதவர்கள். எதை பற்றிய ஞானம்னா பகவானை பற்றியும் அவனது அடியார்களைப் பற்றியும் ஞானம் சிறிதுமற்றவர்கள். அப்படி மந்தமதிப்புவி மானிடர் தங்களை வானில் உயர்த்திடும் நாள் என்ன அப்படிப்பட்ட அஜ்ஞானவாசிகளையும் கடைத்தேற்றுபவராக இருக்கின்ற மாமுனிகளது திருவதார நன்னாளாக இருக்கின்றது ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். அந்தமில் சீர் மணவாள முனிப்பரன் அபதாரம் செய்திடனால் அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலம் அதெனு நாளே என்று கொண்டாடப்படுகின்றது மாமுனியின் திருவதார நாளின் விசேஷமானது. அந்தமில் சீர் எல்லையற்ற திருக்கல்யாண குணங்களையுடைய மாமுனிகள் திருவதரித்த நாள் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். அப்படி மாமுனிகள் இந்த நாளிலே அவதரித்ததாலேயே அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலம் என்ன அந்த நாளுக்கு அப்படி சீர்மையானது, பெருமையானது, அழகானது சேர்ந்திருக்கின்ற வைபவத்தை உரைக்கின்றார்கள். அடுத்து பாசுரம் 2 வையத்து வாழ்வீர்கள். இதிலே பார்க்கடலுள் பையத்து என்ன பரமன் அடிபாடி என்ன எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு மங்களாசாசனங்கள் அருளிச் செய்கின்றாள் ஆண்டாள். அப்படி எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு மங்களாசாசனங்கள் அருளி பாவை நோன்பு அனுஷ்டிக்கத் தொடங்கினார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். மாமேகம் சரணம் ரஜ என பகவானே தன்னுடைய திருவடிகளையே தஞ்சமாகப் பற்றி உய்யும்படி உலகத்தாருக்கெல்லாம் அர்ஜுனன் முகமாக உபதேசித்து அருளினமை. மன்னுயிர்கால் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப்போதுகளை உன்னை சிரத்தாலே தீண்டல் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன்
மன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ சொல்லுவன் நாமங்களே.
என்ன மாமுனிகளுடைய திருவடித்தாமரைகளே உயர்ந்த கதியை அளிக்கும் விஷயமாகும்.
நம் நாம் மன்னி வாழ சொல்லுவ நாமங்களே.
மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப்போதுகளை, இப்படி மாமுனிகளுடைய திருவடி சம்பந்தமானது நமக்கு கிட்டிவிட்டால் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். இந்த அமானவன் நம்மை தொட்டு அழைத்துச் செல்லுகின்றான் இந்த விரஜாநதியிலிருந்து ஸ்ரீவைகுண்டத்திற்கு. ஆனால் அது ஒரு ஏதோ கடனுக்கேன் செய்யும்படி ஆயிடுமா அமானவனுக்கு? எப்பொழுது என்றால் மாமுனிகளுடைய திருவடி சம்பந்தமானது ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன் என்னும் மாமுனிகளுடைய திருவடி சம்பந்தத்தின் மேன்மையானது உரைக்கப்படுகின்றது. அடுத்து பாசுரம் 3 ஓங்கி உலகளந்த, ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி அருளிச் செய்தாள் ஆண்டாள். எம்பெருமான் வாமனமூர்த்தியாகத் தோன்றி திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகங்களையெல்லாம் அளந்தான். அப்படி அளந்து இந்திரன் இழந்த சொத்துக்களையெல்லாம் மீட்டுக் கொடுத்தான் என்ன அந்த செயலுக்கு மங்களாசாசனங்கள் அருளிச் செய்தார்கள். அந்த செயலாலே தனக்கு ஒரு லாபத்தை பெற விழாமல் செய்து அருளினானே எம்பெருமான், அதுவே உத்தமமான குணம் என்பதாலே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று கொண்டாடினார்கள். தன்னை அழித்து கொண்டாவது.